Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு முக்கியமான ஒரு வீடியோ. நம்ம சேனலில் டெய்லியுமே இந்த ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான டயட் பிளான்ஸ், டயட் டிப்ஸ், அப்புறமா ஹோம் ரெமெடிஸ், அப்புறம் விரதங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏதாவது ஒன்று டெய்லி நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கல அப்படின்னா இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி வர வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஆண்களோட ஃபர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்கும் ஆண்களோட விந்தணுக்களோட எண்ணிக்கையை மடமடன்னு அதிகரித்து அவங்களோட விந்தணுக்களோட வேகம், அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கவுண்ட் நல்லாயிருக்கும், மொட்டைலிட்டி நல்லாயிருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா மார்ஃபாலஜி, அதாவது அந்த விந்தணுக்களோட மார்ஃபாலஜி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது சரியாக குவாலிட்டியாக இருக்காது, உருவத்தில் பிரச்சனைகள் இருக்கும், தலை, அதாவது தலைப்பகுதியில் பிரச்சனை இருக்கும். ஏன் அந்த தலைப்பகுதி ஒரு விந்தணுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தலை தான் கருமுட்டையை தொலைச்சி உள்ளே போய் கருத்தரிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே சரி பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நல்ல டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அது என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆண்களோட விந்தணுக்களையும் அதோட உற்பத்தியும் அதிகரித்து சீக்கிரமாக கருத்தரிக்க நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அத்திப்பழம். இந்த அத்திப்பழம் வந்து நிறைய பேர் ஃப்ரூட் ஷாப்பில் பார்த்துருப்பீங்க. பட் ஃப்ரூட் ஷாப்பில் கிடைக்கிறத விட இப்போ அத்திப்பழம் வந்து வெளியில் கூட கிடைக்கிறது ரேராக இருக்கும் சில நேரங்களில். ஆனால் ட்ரை ஃபிக்காக வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அது அடுத்த பிக்சரில் வரும். எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ், கிராசரி ஸ்டோர்ஸ், அதாவது மளிகை பொருட்கள் விற்கிற கடை, இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரை ஃபிக் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ட்ரை ஃபிக்கை வந்து ஆண்கள் வந்து நாற்பத்தி ஒரு நாட்கள், அதாவது ஃபார்ட்டி ஒன் டேஸ் வந்து ரெகுலராக அவங்களோட டயட்டில் எடுத்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட உடலில் இருக்கிற பிரச்சனைகளை பொறுத்து த்ரீ மந்த்ஸ் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு விந்தணுக்கள் உருவாகணும் அப்படின்னா ஒரு தொண்ணூறு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று மூணு மாதம் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நார்மலான ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நாற்பத்தோரு நாள் நீங்கள் எடுத்தாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். அப்படி இல்லை பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் எடுக்கும்போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த அத்திப்பழம் அப்படி என்ன தான் ஸ்பெஷல், இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்குது. அதாவது ஆண்களோட விந்தணுக்கள் உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடிய, விந்தணுக்களோட குவாலிட்டி அதிகப்படுத்தக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிஃபினால்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ், ஆந்தோசைனின்ஸ், அதாவது இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாடிக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா விந்தணுக்கள் வந்து ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் ஆகாமல் தடுக்கும். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஆண்களோட விந்தணுக்கள் உற்பத்திக்கும் ஹார்மோனல் பேலன்ஸுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஜிங்க், பொட்டாசியம், மெக்னீஷியம் எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து ஃபைபர் ரிச் அப்படிங்கிறதுனால ஆண்களோட இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து இது சரி பண்ணும். அதே மாதிரி உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை நல்லாவே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த அத்திப்பழத்தை வந்து டெய்லி மூணுலேருந்து நாலு வந்து நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து நீங்கள் நல்லா, ஆனால் ஊற வைக்கும்போது நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த அத்திப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் விந்தணு டெஸ்ட் எடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல சேஞ்சஸ் தெரிகிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஆனால் இது கூட நீங்கள் சேர்த்து மற்ற நட்ஸு, அப்புறமா கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இது எல்லாமே பண்ணணும். இது எல்லாமே பண்ணாமல் வெறும் இதை மட்டும் எடுத்துக்கிறதுனால நமக்கு எந்த யூஸுமே இல்லை. அதுக்கப்புறமா இதில் வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிசனில், யுனானி மெடிசனில் கூட முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அந்த ஃபிக்கை வந்து ஒரு ஆண்களோட விந்தணுக்கள் உற்பத்திக்கு, ஆண்களோட ஃபர்டிலிட்டி ப்ரூ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு மருந்தாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்தளவுக்கு இந்த ட்ரை ஃபிக் வந்து ரொம்பவே பெனிஃபிட் ஆனது. இதை வந்து நீங்கள் பாலில் கூட ஊற வச்சு நல் நீங்கள் வந்து சாப்பிடலாம். நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான பாலில் ஊற வச்சு நீங்கள் க காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். பால்லையும் எடுத்துக்கிறது இன்னுமே ரொம்ப பெனிஃபிட். ஆண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஹோம் ரெமடிஸ் பண்ணும்போதும் மில்கோட சேர்த்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் வந்து அதிகரித்து அவங்களோட இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி அவங்களோட ஃபெர்டிலிட்டி ரொம்ப நல்லாவே பூஸ்டப் ஆகும். அதே மாதிரி அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ளேவனாய்ட்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா விந்தணுக்களோட நல்ல குவாலிட்டியை வந்து நல்லா அதிகரித்து கொடுக்கும். ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா உண்டாகிற கருவுமே ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான கருவாக உண்டாகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.